Bigg Boss season nine தமிழோட contestants இவங்களா இருப்பாங்களா அவங்களா இருப்பாங்களான்ற மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். ஸோ அதுல நமக்கு கிடைச்சிருக்கிற கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ஸ் ஒரு பத்துக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்காங்க. அதை பத்தி இதுல பார்க்க போறோம். அதுல குறிப்பா ஒரு நாலு பேருக்கு ஏவி ஷூட்லாம் எடுக்கப்பட்டு ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் ஆயாச்சு அப்படின்ற நாலு பேரோட பேருமே கிடைச்சிருக்கு. அது யாருன்றதையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் கொஞ்சம் எக்ஸ்பெக்டட்ல இருப்பாங்க, டவுட்ஃபுல்லையும் இருப்பாங்க. அந்த கேட்டகரியில இருக்கிற ஒரு சில கண்டஸ்டன்ஸ் இவங்க எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே லைக் போடாம பாக்குறீங்க. நீங்க போடுற ஒரு லைக் மூலியமா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். தயவு செய்து அந்த லைக்கை போட்டுருங்க. உங்களுக்கான கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் லிஸ்ட்ல ஆரோரா. இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபோட்டோஸ்க்காக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு ஃபேன் பேஸே இருக்கு. ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. பட் இதெல்லாம் இருக்கு, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்றதானே முக்கியம். ஸோ அதில் முதல்ல அரோரா பேர் அடிப்படுது. ரெண்டாவது யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ. இவங்க யாரு? ஸோ நம்ம சீசன் ஃபைவ்ல ஒரு தாமரை செல்வி, ஒரு அன்னோனா இருந்த ஒரு பர்சன் வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸ். இப்போ தாமரை செல்வி பல சீரியல் பல விஷயங்கள்லாம் பண்றாங்களே, அதே மாதிரி தாமரை செல்வி எங்க இருந்து வராங்களோ அதே மாதிரி ஒரு கரகாட்டம், ஐ மீன் ஒரு டான்ஸ் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அங்கே ஊர் ஊரா போயிட்டு அந்த திருவிழா வரும்போது போயிடலாம் டான்ஸ் ஆடுவாங்களே, அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு பொண்ணு, ரொம்ப எங்கேஜ் தான் அவங்க. அந்த இடத்துல இருந்து இப்போ பிக் பாஸ் வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கான பெரிய ரீச் கிடைக்கும், பெரிய ரெகனைசேஷன் கிடைக்கும். இதுல பிக் பாஸ் டீமுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸ் உள்ள எடுத்துட்டு வந்தா அந்த நிகழ்ச்சியை பல பேரும் பார்ப்பாங்க. கிராமத்துல இருக்கவங்க, அவங்கள தெரிஞ்சவங்க நிறைய பேர் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மூளை முடுக்கும் போய் சேரும் அப்படின்றதுக்காக ரம்யா ஜோக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. Definitely she deserves. ஏன்னா இந்த மாதிரி பர்சன்ஸ் எடுத்தாதான் அவங்களுக்கான ரெகனைசேஷனுக்கும் கிடைக்கும், அவங்களால என்ன பண்ண முடியுன்ற ஒரு வாழ்வாதாரமும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சின்ன வயசுல நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டிருக்காங்கல்ல, ஸோ அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு நிறைய எதிர்பார்ப்பும் இதுவும் கிடைக்கும். அதை எப்படிலாம் பயன்படுத்துறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். மூணாவது வியானா. இவங்க யாருன்னா ஒரு மாடல். இன்ஸ்டாகிராம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாடல் கேட்டகரி எப்பவுமே பிக் பாஸ்ல இருக்கும்ல, அந்த கேட்டகரியில வராங்க. ஸோ இவங்களும் கொஞ்சம் யங் ஏஜ்ல தான் உள்ள வர போறாங்க. ஸோ ஒரு பக்கம் பசங்களுக்குலாம் ஒரே ஜாலியா இருக்க போகுது மக்களே. அடுத்து நாலாவது கண்டஸ்டன்ஸ் யாருன்னா ஆதிரை சவுந்தரராஜன். நீங்க பிகில் படத்துல ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு படம் பேர் கூட நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன், அந்த ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. ஏன் ரீசெண்டா விஜய் டிவியோட சீரியல்ல கூட நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஹைலைட்டா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு தகவல். சீசன் செவன் பூர்ணிமா ஞாபகம் இருக்குல்ல, அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்றது தான். ஸோ ஒரு பக்கம் அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா அவங்க உள்ள வந்து கேமை எந்த மாதிரி அணுகுறாங்க, எந்த மாதிரிலாம் ப்ளே பண்ண போறாங்கன்றதான் பார்க்கணும். நாலாச்சா. அடுத்து அஞ்சாவது கண்டஸ்டன்ஸ் யாருன்னா ஜனனி அசோக். ஆல்ரெடி இவங்களை பத்தி போட்டோஸு ரீல்ஸு ஏகப்பட்டது போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஒரு சீரியல் ஆக்டர் தான். நிறைய சீரியல்ஸ் ஜி தமிழா இருக்கட்டும், விஜய் டிவியா இருக்கட்டும், ஏகப்பட்ட சீரியல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ ரீசெண்டா இவங்க பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஜனனி ஆர்மி அப்படின்ற மாதிரி எக்ஸ்தலத்துல அவங்களுக்கான ஆர்மிலாம் கிரியேட் பண்ணப்பட்டு ஒரு பக்கம் போட்டோஸ்லாம் போட்டிருக்க நிலைமையை நம்மளால பார்க்க முடியுது. உள்ள போறதுக்கு முன்னாடியே ஆர்மி, ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் இன்னும் என்னென்னலாம் இருக்குன்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆறாவது கண்டஸ்டன்ஸ் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மாலினி ஜீவா ரத்னம். இவங்க ஒரு எல்ஜிபிடி கம்யூனிட்டியை சேர்ந்தவர், ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அந்த கேட்டகரியில் இருக்கிற ஒரு நபர். ஸோ இவங்க நிறைய படத்தை ஒரு சில படத்துங்களையும் இருந்திருக்காங்க. இந்த நபர் வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா என்ன மாதிரி சம்பவங்கள் பண்ண போறாங்க, என்ன மாதிரி இருக்க போறாங்க அப்படின்றது தான் இருக்கு. ஸோ பிக் பாஸ் டீம் வந்து இவங்களை ரொம்ப கம்பல் பண்ணி உள்ள எடுத்துட்டு வராங்க அப்படின்றது தான் தகவல். இதுல நம்ம சீசன்ல இது இதுக்கு முன்னாடி சீசன்ல கூட நம்ம பார்த்திருக்கோம். சீசன் ஃபைவ்ல ஒருத்தர் வந்து பாதியிலே வெளியே போனதா இருக்கட்டும், சீசன் சிக்ஸ்ல சிவன் கணேசன். ஸோ இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்கு தமிழ் பிக் பாஸ்லயும் ஒரு சில வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு வருது. மலையாளத்துல அது வேற மாதிரி ஒரு சீசன்ல ஒரு நபர் ஒரு ரெண்டு மூணு பேராவது இருப்பாங்க மலையாளத்துல, அதுக்கான ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி அங்க போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் இங்க தமிழ்ல எப்படி செட் ஆகுமா இது ஆகுமா அப்படின்ற பல டவுட்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் பண்ணி பார்க்கலான்ற ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் தமிழ்ல வந்திருக்கிறதால இவங்களும் ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்றது வேணா நம்ம சொல்லலாம். ஏழாவது கண்டஸ்டன்ஸ் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அகமது மீரான். ஸோ இன்ஸ்டாகிராம், யூடியூப் நிறைய கான்ட்ரவர்சிஸ் டாபிக்லாம் பேசுவார், சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஏன் பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் சுரேஷ் தாத்தா கூட உள்ளே போயிட்டு ஒரு சில கேள்விகள் கேட்கும் போதும் இருந்தார்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால் என்ன மாதிரி கண்டென்ட் வரும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நிறைய சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நமக்கு என்னங்க, உள்ள போயிட்டு கண்டென்ட் கொடுத்து பயங்கரமா பேசினா கேம் இன்ட்ரெஸ்ட் ஆக்குனா நமக்கு சந்தோஷம் தான். அந்த கேட்டகரியில இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படின்றது எனக்கு தோணுது. ஓகே, அடுத்ததா கொங்கு மஞ்சநாத். இவர் யாருன்னா ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். ஓகே, இந்த மாதிரி ஒரு நபர் இந்த வயசான கேட்டகரியெல்லாம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் மூளை முடுக்கெல்லாம், ஸோ அந்த கிராமத்தரல் இந்த மாதிரி இடங்கள்ல தெரிகிற ஒரு நபராக இருக்கணும்ல, அதனால இவர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் இவரால் ஒரு பெரிய தாக்கத்தை கேம்ல ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டவுட். ஏன்னா ஏகப்பட்ட பட்டிமன்ற பேச்சாளர் தமிழ்ல வந்திருக்காங்க. அவங்களாம் மேக்சிமம் சஸ்டெயின் பண்ணதே ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான், அதை தாண்டினதே கிடையாது. அதெல்லாம் இவர் உடச்சி எறிகிறாரான்றது பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு பார்க்க இது இதை பார்க்கும்போது ரெண்டு மூணு வாரம் அந்த மொதல் ரெண்டு வாரத்துல எலிமினேட் பண்ற ஒரு கண்டஸ்டன்ஸா இருப்பாரோ அப்படின்ற ஒரு தாட் வருது. ஓகே, அடுத்ததா மிஸ்டர் வேர்ல்டு மணிகண்டன். இவரு பயங்கர பாடி பில்டர், அப்புறம் ரீல்ஸு, அதுக்கப்புறம் ஒரு சில கான்ட்ரவர்சிஸ்லாம் கூட போயிட்டு இருந்தது போல. அப்படிப்பட்ட ஒரு நபர். பட் வீட்டுக்குள்ள வந்தா பிசிக்கல் டாஸ்க்கு இதெல்லாம் கொஞ்சம் பயங்கரமா இருக்கும், இதெல்லாம் இருக்கும். பட் அவர் பேசுற ரீதி அந்த ஒரு விஷயங்கள்ல எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்றது தான் பார்க்கணும். அது ஒரு பக்கம் கேள்விக்குறியா இருக்கு. ஓகே, அடுத்ததா பத்தாவதா புவி அரசன். இவர் யாருன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோல போன சீசன் பார்ட்டிசிபேட் பண்ணவர். அதுக்கப்புறம் ஒரு சில விஜய் டிவியோட சீரீஸ்லாம் கூட நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஒரு நல்ல கண்டஸ்டன்ஸுங்க. குறிப்பாக சொல்லணும்னா பேசுறதும் சூப்பராக பேசுவார், டாஸ்க்லாம் பீஸ்ட் மாதிரி தரமாக விளையாடுவார். ஏன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைன்னு நான் பார்த்துருக்கேன், அந்த அளவுக்கு இறங்கி விளையாடக்கூடிய ஒரு நபர். ஸோ நிறைய சம்பவங்கள் எதிர்பார்க்கலாம். பட் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையன். ஸோ அதனால் அவர் வீட்டுக்குள்ளே வந்தார்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் பயங்கரமாக கேம் விளையாடுவாருன்ற மாதிரி ஒரு இனிஷியல் இம்ப்ரெஷனாக எனக்கு இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத சொல்லிடுங்க. ஓகே, ஃபைனல் அந்த கன்ஃபார்ம் லிஸ்ட்ல ஒரு ஃபைனல் கண்டஸ்டன்ஸ் யாருன்னா ரோஷன். இவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹார்ட் பீட்டோட வெப் சீரீஸ்ல ரதி மற்றும் விஜய் இருப்பாங்களே, அவங்களோட ஸ்கூல் ஸ்டோரிஸ்ல நடிச்ச ஒரு பையன். இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா ரவீனா இருக்காங்கல்ல, ரவீனா கூட டான்ஸ் ஷோல ரவீனாக்கு பேரா நடிச்ச ஒரு பேரா பார்ட்டிசிபேட் ரியாலிட்டி ஷோல பேரா பார்ட்டிசிபேட் பண்ண பையன். அவன் வீட்டுக்குள்ள வராரு, மாடல். ஸோ ஒரு எங்கேஜ் இருக்கிற பையன் தான். ஸோ இந்த ஷோவை எப்படி அணுக போறாரு, எப்படிலாம் பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த பதினோரு பேர் தான் இப்போ நான் சொன்ன கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல கன்ஃபார்ம்டு அப்படின்றது நமக்கு கிடைச்ச தகவல். இவங்க இதுல நாலு பேரோட ஏவி ஷூட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரோரா, அவங்களோட ஏவி எல்லாமே கம்ப்ளீட்டா ஷூட் பண்ணப்பட்டது அப்படின்ற ஒரு தகவல். அடுத்து ரம்யா, அரோரா ஒன்று, ரம்யா ரெண்டு, ஓகே. அடுத்து மூணாவது ஜனனி, ஜனனி அசோக்கு அவங்களோட வீடியோவும் ஷூட் பண்ணிட்டாங்க. நாலாவது வியானா. இந்த நாலு பேரோட ஏவி ஷூட் கம்ப்ளீட் பண்ணப்பட்டது அப்படின்ற தகவல். ஸோ இதுக்கு நடுவில் சில பேரோட ஏவிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம், முடிச்சிருக்கலாம். அந்த அப்டேட் நமக்கு வந்தால் அந்த அப்டேட்டை கொடுத்துருவோம். பட் நமக்கு கிடைச்ச அப்டேட்டை இது நேத்தே வந்துடுச்சு. பட் இன்னைக்கு நான் சொல்கிறேன் இது ஒன்று. அடுத்து இந்த எக்ஸ்பெக்டட்லையும் டவுட்ஃபுல்லையும் நிறைய கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த கண்டஸ்டன்ஸ் பேரை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வினோத் பாபு, போன சீசன்ல இருந்து அவருடைய பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. பட் அவருக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கு, பிக் பாஸ்ல போனா நமக்கு சரிப்பட்டு வருமா, இல்ல நேம் டேமேஜ் ஆக இருக்குமான்ற மாதிரி பல கேள்விகள் பல டவுட்ல இருக்குல்ல. அந்த கேட்டகரியில வினோத் பாபு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கார் அப்படின்றதான் நமக்கு வருது. அடுத்து வாட்டர் மிலான் திவாகரை சேனல் டவுட்ல இருக்காங்க. இவங்க கண்டஸ்டன்ஸ் டவுட்ல, அவர் நான் வரேன்ப்பா அப்படின்றது ரெடியா தான் இருக்காரு. சேனல் வந்து உள்ள அவரை எடுத்துட்டு போலாமா வேணாமா, ஏன்னா இப்ப ரீசெண்டா நிறைய கான்ட்ரவர்சிஸ் அவர் மேல வந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த கான்ட்ரவர்சிஸ் உள்ள போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் ஹேண்டில் பண்றது எப்படியா இருக்கும், சரியா இருக்குமான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூமாப்பட்டி தான் அவங்க அப்ரோச் பண்ணாங்க. கூமாப்பட்டி அங்க ஜீ தமிழ்ல போயிட்டு பயங்கர பிஸியா பயங்கர ட்ரெண்ட்ல இருக்காரு. இப்ப அதே கேட்டகரியில எடுத்துட்டு வந்து இவரே ரீச் பண்ண வைக்கலாம்னு முயற்சி பண்றாங்க. அந்த ரீச் வாட்டர் மெலான் கிட்ட இருந்து கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. நம்மளாலே மிஞ்சி போனா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி அவரை பாக்குறதே கஷ்டம். அதுல இருபத்தி நாலு மணி நேரம் லைவ்லாம் பார்த்தா பாக்குறவங்களோட நிலைமையை யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு பயமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸ் தான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல மக்களே. ஸோ இதுல சேனல் கையில தான் இருக்கு அந்த டிசிஷன். அடுத்து நேகா, அந்த பாக்கியலட்சுமி சீரியல் போன சீசன்ல போயிட்டு விஜய் விஷால பண்ண சம்பவம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அவங்களுமே கொஞ்சம் டவுட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வருது. பட் போன சீசன் பார்க்கும்போது பயங்கரமா பேசினாங்க, இதெல்லாம் பார்க்க முடியுது. பட் இந்த சீசன்ல போய் என்ன பண்ண போறாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல, கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்கன்ற தகவலுமே வருது. அடுத்து விஜே பார்வதி எனக்கு தெரிஞ்சு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், கன்ஃபார்ம் லிஸ்ட்ல வந்துருவாங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா விஜே பார்வதி கிட்ட இருந்து எந்த ஒரு போஸ்ட்டும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஏன்னா எப்பவுமே சைலண்டா இருக்கிற கேட்டகரியில ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்ப சைலண்டா இருக்கிறத பார்க்கும்போது ஒருவேளை பிக் பாஸ்குள்ள போறாங்களோ அப்படின்ற கேள்வி நமக்குள்ள வருது. ஆல்ரெடி சர்வைவர் ஷோ அப்படின்ற பார்ட்டிசிபேட் பண்ணி கொஞ்ச நாள் தாக்கு ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ தாக்கு பிடிச்சிட்டு வெளியே வந்துட்டாங்க. பட் இந்த ஷோல போனா பார்வதி போனா ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் தைரியமா எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர், அவங்க போவாங்க தான் நினைக்கிறேன். இப்போதைக்கு டவுட்ஃபுல்லா இருக்கு. அடுத்து Vijay Shobana. So either Vijay Shobana or Vijay Parvathi, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான், அதுல எந்த விதமான டவுட் இல்லை. பட் விஜே பார்வதி விஜே சோபனான்னு கம்பேர் பண்ணும்போது டெஃபினெட்லி விஜே பார்வதிக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு அப்படின்றது நம்மளால யோசிக்க முடியுது. ஸோ அதனால விஜே பார்வதியிலிருந்து சோபனா இல்ல பார்வதியிலிருந்து யாராவது ஒருத்தர் தான் வருவாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்.
அடுத்து ஸோ பிக் பாஸை இந்த ட்விட்டரில் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் மக்களே. அதை ட்விட்டரை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதில் வந்து இந்த தரப்புலேருந்து ஒரு சண்டை, அந்த தரப்புலேருந்து ஒரு சண்டைன்ற மாதிரி எல்லா சண்டைகளும் நடந்துட்டு இருக்கும். ஸோ இவர் பிக் பாஸையும் ரிவ்யூ பண்ணுவார், ட்விட்டர் காலத்துலேயும் பயங்கரமாக ஹேண்டில் பண்ணிருக்க ஒரு நபர் தான் ஜோ மைக்கேல் அவர்கள். அவரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போறாரு அப்படின்ற வந்துட்டே இருக்கு அப்டேட். ஏன்னா இன்னொரு பக்கம் ஒரு பாப்புலர் யூடியூப் சேனலை ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார். இந்த சீசன் நான் ரிவ்யூ பண்ண போறதில்லன்ற அப்டேட்டும் போட்டிருந்தார். இன்னொரு பக்கம் அவர் இன்ஸ்டாகிராமோட ஸ்டோரியில ஸோ நீ யாருன்றதை ப்ரூவ் பண்ற நாட்கள் வெகு விரைவில் இல்லை, சீக்கிரமா வந்துட்டு இருக்குன்ற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவரும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் எக்ஸ்பெக்ட் அண்ட் டவுட்ஃபுல் லிஸ்ட்ல நமக்கு இருக்குது அப்படின்ற ஒரு தகவல். அடுத்து கெமி. ஸோ இவங்க கன்ஃபார்மாக வீட்டுக்குள்ள போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஸோ அந்த கெமி வந்து இப்பயும் அந்த டவுட் கேட்டகரியில் தான் இருப்பாங்க. பட் கெமி வந்தால் கொஞ்சம் டாஸ்கில் அந்த உமன் வந்து ஒரு டாஸ்கில் பயங்கரமாக விளையாடக்கூடிய ஒரு நபராக கெமி இருப்பாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது மக்கள். இதுதான். அதை தாண்டி நீங்கள் கேட்கலாம் உமீர் எங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சபானா எங்க, இவங்கெல்லாம் கேட்கலாம். சபானா ஆல்ரெடி போலீஸ் போலீஸ்ன்ற வெப் சீரிஸ்ல கமிட் ஆயிட்டாங்க, அவங்க வரதுக்கான வாய்ப்பு இல்லை. உமீருமே இப்போ வந்து ஏதோ ஒரு மூவில கமிட் ஆயிருக்காராம். ஸோ அந்த மூவில ஒர்க் பண்ண போறதா தான் தகவல். ஸோ உமீருமே டவுட் கேட்டகரி தான் இருக்கு. அந்த மூவியா பிக் பாஸான்னும் போது டெஃபினெட்லி மூவிக்கு தான் ஒரு ஹை ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த கேட்டகரியில உமீர் வருவதுமே டவுட்டு தான். ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச கண்டஸ்டன்ட் லிஸ்ட். ஒரு பக்கம் confirmed list, A V shoot, expect and doubtful இருக்கிற லிஸ்ட். ஓகே, அதை தாண்டி இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வந்து நமக்கு கன்ஃபார்ம்டு லிஸ்ட் யார் யாருக்கு என்னென்ன ஏவி ஷூட் பண்ணப்பட்டிருக்கு இந்த கம்ப்ளீட் லிஸ்ட் நமக்கு கிடைச்சிரும். அது கிடைச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட டேரக்டா வந்து அப்டேட் பண்றேன். ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் தமிழோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து நேஷனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் உங்களுக்கு நான் போடுற எல்லா வீடியோஸும் அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. இன்னைக்கு ஆறே கால் மணிக்கு நம்ம சேனலோட லைவ் டிஸ்கஷன் இருக்கு. அதுலயும் வந்து மறக்காம பல பேரும் ஜாயின் பண்றேங்க. Bye guys.